வருகிற 20ஆம் தேதி திருச்சி மாநகராட்சியை கண்டித்து அதிமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம். மாவட்ட செயலாளர் ஸ்ரீனிவாசன் தலைமையில் நடந்த ஆலோசனைக் கூட்டத்தில் தீர்மானம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளரும் முன்னாள் முதலமைச்சரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமி அவர்களின் ஆணைக்கிணங்க வருகிற 20ஆம் தேதி திருச்சி மாநகராட்சியில் நிலவி வரும் சுகாதார சீர்கேடுகளை கண்டித்தும், கழக ஆட்சியில் கொண்டுவரப்பட்டு செயல்படுத்தப்பட்ட திட்டங்களை பராமரிக்காமல் அரசியல் காழ்ப்புணர்ச்சியோடு கிடப்பில் போட்டிருக்கும் மாநகராட்சி நிர்வாகம் மற்றும் திமுக அரசை கண்டித்தும், பாதாள சாக்கடை திட்டம் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களை விரைந்து செயல்படுத்தவும், உயர்த்தப்பட்டுள்ள பல்வேறு வரிகளை உடனடியாக திரும்பப் பெற வலியுறுத்தியும் திருச்சி மாநகர் மாவட்ட கழகத்தின் சார்பில் திருச்சி மாநகராட்சி கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறவுள்ளது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் குறித்து திருச்சி மாநகர் மாவட்ட அதிமுக மாநில மாவட்ட நிர்வாகிகளுக்கான ஆலோசனைக் கூட்டம் திருச்சி மாநகர் மாவட்ட செயலாளர் முன்னாள் துணை மேயருமான ஸ்ரீனிவாசன் தலைமையில் திருச்சி தில்லைநகர் 7வது கிராஸ் பகுதியில் உள்ள அதிமுக மாவட்ட செயலாளர் அலுவலகத்தில் இன்று நடைபெற்றது. இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் மாவட்ட செயலாளர் ஸ்ரீனிவாசன் பேசுகையில், திருச்சி மாநகராட்சி 19வது வார்டு பகுதியில் கடந்த சில நாட்களாக சாக்கடை கலந்த கழிவுநீர் குடிநீருடன் கலந்து அதனை பொதுமக்கள் குடித்து 100க்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு மஞ்சக்காமாலை, காய்ச்சல் மற்றும் தொற்று நோய்கள் ஏற்பட்டு அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகளில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் பலர் இறந்ததாகவும் தகவல் வெளியாகி வருகிறது. இதற்கு காரணமாக திமுக அரசையும் திருச்சி மாநகராட்சியை கண்டித்து வருகிற 20ஆம் தேதி திருச்சி மரக்கடை பகுதியில் அதிமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறுவது குறித்த ஆலோசனைக் கூட்டம் நடத்தப்பட்டது. இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் அதிமுக அமைப்பு செயலாளர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ரத்தினவேல், மாவட்ட துணை செயலாளர் வனிதா, பகுதி செயலாளர்கள் அன்பழகன், ரோசர், இளைஞர் அணி மாவட்ட இணை செயலாளர் சுரேஷ்குமார், IT wings மாவட்ட செயலாளர் வெங்கட் பிரபு, திருச்சி மாநகர் மாவட்ட மாணவர் அணி துணைத் தலைவர் வழக்கறிஞர் சேது மாதவன் மற்றும் மாவட்ட நிர்வாகிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.